ஹிமாலயாஸ் பார்க்க அழகா கவர்ச்சிகரமாக மட்டும் இல்லாமல் கம்பீரமாக இருக்கும். அதுக்கான காரணம் இங்கே வெறும் ஆன்மீக சூழ்நிலை மட்டும் இல்லாமல் நிறைய மர்மங்களும் மறைஞ்சிருக்கு. ஹிமாலயா பள்ளத்தாக்குகளின் பயணம் எப்பவுமே ஒரே மாதிரி இருக்காது. சில சமயத்தில் நாம கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். இன்னும் சில சமயத்தில் பயங்கர ஆபத்தானதாக இருக்கும். ஏன்னா தெய்வங்களின் இருப்பிடமாக கருதப்படும் இந்த பிரதேசத்தில் மனித இனத்தால் போய் சேர முடியாத நிறைய இடங்கள் இருக்கு. Skeleton lake, invisible city, heaven path மாதிரியான எத்தனையோ மர்மமான இடங்கள் இந்த ஹிமாலயாஸ்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க ஸ்னோமேன், இம்மார்டல்ஸ் மாதிரியான மனிதர்களும் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு நிறைய பேர் நம்புறாங்க. இன்னைக்கு இந்த வீடியோல ஹிமாலயாஸ்க்கு சம்மந்தப்பட்ட சில சுவாரஸ்யமான மர்மங்களை பத்தி சொல்ல போறேன். நம்பர் 10, குருடாங்மார் லேக். உலகத்திலேயே மிக உயரமான ஏரியில் ஒன்றா இருக்கும் இந்த குருடாங்மார் ஏரி கடல் மட்டத்திலிருந்து சுமார் 5430 மீட்டர் உயரத்தில் இருக்கு. இந்த அளவுக்கு உயரத்தில் ஏரி இருக்கிறதுனால வருஷத்தின் அதிகமான நாட்களில் இந்த ஏரியின் தண்ணீர் உறைந்த நிலையில் இருப்பது ஒரு சாதாரண விஷயம். ஆனால் ஆச்சரியமான விஷயம் என்னன்னா இது ஒரு நாள் கூட உறையாம அப்படியே இருக்கும். இன்னும் சொல்லப்போனா இங்க டெம்பரேச்சர் -20 டிகிரி செல்சியஸ்ல இருந்து -10 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும். உண்மையா சொல்லப்போனா இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய மர்மம் மறைஞ்சிருக்கு. அது என்னன்னா, சீக்கிய மதத்தை நிறுவிய குருநானக் ஒரு நாள் இந்த பகுதியில் பயணம் பண்ணும்போது அவருக்கு ரொம்ப தாகம் ஏற்பட்டது. சுத்தி அந்த பக்கம் பார்த்தாலும் அவருக்கு குடிக்க தண்ணி கிடைக்கவே இல்லை. அப்போ குருநானக் அவரோட கையில் இருக்கும் தடியால பனியை உருக்கி ஒரு குடிநீர் ஏரியை உருவாக்குனாரு. அதுதான் இந்த குருடாங்மார் ஏரின்னு அங்க வாழும் மக்களிடையே பேசப்படும் ஒரு புராண கதை. அப்போத்திலிருந்து இந்த ஏரி அந்த பகுதியில் வாழும் மக்களுக்கு குடிநீருக்கு முக்கிய ஆதாரமா மாறியது. நம்பர் 9, கேங்கர் பியோன்சம். பூட்டான்ல இருக்கிற கேங்கர் பியோன்சம் உலகின் மிக உயரமான மலைகளில் ஒன்னா இருக்கு. இதோட உயரம் 7570 மீட்டர்ஸ். இதோட தனித்துவம் என்னன்னா இந்த மலையை ஒவ்வொரு முறையும் அளவெடுக்கும் போது வித்தியாசமான மெஷர்மெண்ட்ஸ் வரும். அது மட்டும் இல்லாம இப்போ வரைக்கும் இந்த மலையை யாராலையும் முழுசா ஏற முடியல. அதனாலதான் இது ஒரு மர்மமான இடமா சொல்லப்படுது. பூட்டான் மக்கள் இந்த பிரதேசம் மிக புனிதமான இடமாகவும் இங்க தெய்வங்கள் மற்றும் ஆவிகள் சுத்திட்டு இருக்கும்னு நம்புறாங்க. அதே போல இங்க நிறைய வினோதமான சத்தங்கள், விசித்திரமான வெளிச்சம் மற்றும் ஆச்சரியமான சம்பவங்களும் நடக்கும்னு இந்த மலைக்கு பக்கத்துல வாழும் மக்கள் சொல்றாங்க. முதல் முறையா இந்த மலை உச்சியின் அளவு 1922 பதிவு செய்யப்பட்டது. அப்போத்திலிருந்து இப்போ வரைக்கும் எடுக்கப்பட்ட எந்த அளவுகளும் மேட்ச் ஆகல. அதனால இந்த மலையின் சரியான உயரத்தை இப்போ வரைக்கும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. வரைபடத்தின் உதவியால இந்த மலையின் சரியான பரப்பளவை அளவிட முயற்சி செய்தாலும் அது கூட சாத்தியமற்ற விஷயமா மாறியது. அது மட்டும் இல்லாம இந்த மலை எக்ஸாக்டா எந்த பிரதேசத்தில் இருக்கு அப்படிங்கிற விஷயம் கூட இப்போ வரைக்கும் ஒரு மர்மமாகவே இருக்கு. அதனாலதான் இது அன்கிளைம்டு மவுண்டனாக மட்டும் இல்லாம அன்டச்சு மவுண்டனாக சாதனை படைச்சிருக்கு. நம்பர் 8, புரோக்பா. புரோக்பா அப்படிங்கிறது ஒரு பழங்குடி இனத்தை சேர்ந்த மக்கள். இவங்க புனிதமான ஆரியன் இனத்தை சேர்ந்த கடைசி பழங்குடி மக்கள் அப்படின்னு சொல்லப்படுது.
புராணங்களில் ஆரியன்ஸை பத்தி கேள்விப்பட்டிருப்போம். அவங்க ரொம்ப புத்திசாலிகளும் ரொம்ப அழகானவங்கன்னு பெயர் இருக்கு. அந்த மாதிரியான ஒரு இனம் இந்த பூமியில் எங்கேயாவது இருக்காங்களான்னு கேட்டா அவங்க தான் இந்த புரோக்பா ட்ரைப். லடாக் பிரதேசத்தில் இருக்கும் உயரமான மலைகள் மற்றும் அழகான இயற்கை உண்மையாகவே ரொம்ப அற்புதமா இருக்கும். இந்த மலைகளுக்கு நடுவுல இருந்து பாய்ந்து வரும் சிந்து நதியின் கரைக்கு பக்கத்துல ஒரு 4 கிராமங்கள் இருக்கு. அந்த கிராமத்துல தான் இந்த புரோக்பா பழங்குடி இனத்தை சேர்ந்த மக்கள் வாழ்றாங்க. இவங்களோட ஜனத்தொகை சுமார் 2000 பேர். ஆனா இவங்க எல்லாருமே the great அலெக்சாண்டரின் வாரிசுகள் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. சுமார் 6 அடி உயரத்தில் இருக்கும் புரோக்பா ட்ரைபல்ஸ் செங்கிஸ்கான் மாதிரியான அம்சங்களை கொண்டிருப்பாங்க. இந்த பழங்குடியினருக்கு ஒரு விசித்திரமான வழக்கம் இருக்கு. அது என்னன்னா, உலக அளவுல அவங்களோட ஸ்பெர்ம்ஸை டொனேட் செய்வாங்க. யூரோப்ல ஹிட்லர் காலகட்டத்திலிருந்து ஆரிய இனம் மனித இனத்திலேயே ரொம்ப புனிதமான இனமா கருதப்பட்டது. அதனால தான் இந்த புரோக்பா ட்ரைபலின் ஆண்களோடு இணைந்து ஆரிய இனத்துக்கு சொந்தமான குழந்தையை பெற்றெடுக்க வெளிநாட்டு பெண்கள் ஆசைப்படுவதா சொல்லப்படுது. நம்பர் 7, நந்தாதேவி. சுமார் 7816 மீட்டர் உயரம் இருக்கும் இந்த நந்தாதேவி மலை இந்தியாவின் இரண்டாவது மிக உயரமான மலை. அது மட்டும் இல்லாம இது உலகின் 23வது உயரமான மலை. ஆனா பல தசாப்தங்களா இந்த மலை ஒரு மர்மமாகவே இருக்கு. இதுக்கான காரணம் அங்க நடந்த நியூக்ளியர் டெஸ்ட். 1964ஆம் வருஷத்துல சைனா முதல் முறையா இந்த பிரதேசத்தில் நியூக்ளியர் டெஸ்ட்டை பண்ணாங்க. இந்த விஷயம் நிறைய சந்தேகங்களுக்கு வழிவகுத்தது. இதனால கோபமடைந்த அமெரிக்கா சைனா அட்டாமிக் ஃபோர்ஸ் மேல புகார் எழுப்பியது. ஆனா அதுக்கான எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்காத காரணத்தால இந்தியாவின் உதவியை கேட்டாங்க. அதுல ஒரு பாகமா 1965ல US central intelligence agency மற்றும் இந்தியன் இன்டெலிஜென்ஸ் பியூரோ சேர்ந்து நந்தாதேவி புளூட்டோனியம் மிஷன் அப்படிங்கிற ஆபரேஷனை ஆரம்பிச்சாங்க. இந்த செயல்முறைக்கு தேவைப்படும் எல்லா எக்யூப்மெண்ட்ஸையும் மலைக்கு மேலே கொண்டு போனாங்க. அதுல antenna, 2 transceiver sets, thermo electric generator மற்றும் புளூட்டோனியம் கேப்சூல்ஸ் கூட இருந்தது. அவங்க இந்த எக்யூப்மெண்ட்ஸை இன்ஸ்டால் பண்ற சமயத்துல அங்க பயங்கரமான பனி புயல் வீசியது. இன்னும் சில நிமிஷத்துக்கு இங்கிருந்தா உயிர் போகும் அப்படிங்கிற பயத்துல உடனே அங்கிருந்து திரும்பி வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வானிலை இயல்பான நிலைக்கு திரும்பிய பிறகு மறுபடியும் ஆபரேஷனை தொடங்க பேஸ்க்கு போனாங்க. ஆனா விசித்திரமான விஷயம் என்னன்னா, அங்க புளூட்டோனியம் கேப்சூல்ஸ் மற்றும் ஜெனரேட்டர் இருந்ததற்கான எந்த ஒரு அடையாளமும் இல்லை. இதுக்காக நந்தாதேவி மலை முழுவதும் 1966ல இருந்து 1967 வரைக்கும் தேடி பார்த்தாங்க. ஆனா துரதிருஷ்டவசமா அவங்களுக்கு எதுவுமே கிடைக்கல. அப்போத்துல இருந்து இந்த நந்தாதேவி மலை ஒரு மர்மமான இடமா மாறியது. நம்பர் 6, எட்டி. இமயமலையில் உடம்பு முழுக்க முடியுடன் பாதி மனிதன் பாதி விலங்கு மாதிரி இருக்கும் ஒரு தனித்துவமான உயிரினம் வாழ்ந்துட்டு இருக்குன்னு சொல்லப்படுது. அதோட பெயர் எட்டி. மேற்கத்திய பிரபலமான கலாச்சாரத்தில் இந்த வகையான உயிரினத்தை பொதுவா அருவருப்பான பனி மனிதன் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க வாழ்ற மக்களும் ராணுவ வீரர்களும் இந்த மாதிரியான உயிரினத்தை பார்த்ததா சொல்றாங்க. ஆனா சில பேர் மட்டும் இதை நம்பவே இல்லை.
உண்மையாகவே யெட்டி இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நிரூபிக்க நிறைய முயற்சிகள் எடுக்கப்பட்டது. அதுல ஒரு பாகமா மக்காலு பேஸ் கேம்ப்ல 32 இன்ச்சஸ் நீளமுள்ள சில மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. அது சாதாரண மனித எச்சங்கள் மாதிரி இல்லாம கொஞ்சம் வித்தியாசமா இருந்ததால இது யெட்டிக்கு சம்பந்தப்பட்ட எச்சங்களா இருக்கலாம்னு சொல்லப்பட்டது. ஆனா இது 100% உண்மைன்னு நிரூபிக்கப்படல. அதனால இந்த நாள் வரைக்கும் யெட்டி இமயமலையின் ஒரு மிகப்பெரிய மர்மமாக இருக்கு. Number 5, mount Kailash. இது டிபெட் பிரதேசத்தில் ஹிமாலயா மலைத்தொடர்களில் இருக்கும் ஒரு மிகப்பெரிய மலை. இது கடல் மட்டத்திலிருந்து சுமார் 6638 மீட்டர் உயரத்தில் இருக்கு. இந்த மலை பிரதேசத்தில் -15 டிகிரி செல்சியஸ் டெம்பரேச்சர் இருக்கும். இந்துஸ், ஜெயின்ஸ் மற்றும் புத்திஸ்ட் இந்த கைலாஷ் பர்வதத்தை பூமியின் மிக புனிதமான இடமா கருதுறாங்க. இன்னொரு பக்கம் இங்க நிறைய மர்மங்களும் இருக்கு. கைலாஷ் மலையை ஏறியவர்கள் இதுவரைக்கும் திரும்பி உயிரோடு வந்தது இல்லைன்னு சொல்லப்படுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.